உதட்ட காட்டு,
காட்டல.
உதட்ட காட்டு. டேய் வேற மாதிரி இருக்குடா.
அப்படியா?
ஆமா லைட்டா சைகை போட்டு பாப்போம். இவரு வெத்தலை போட்ட மாதிரி இருக்கு. வா உதட சோவாக்கல. அப்புறம் என்ன, நானும் நைன் ட்ரை பண்றேன், நானும் ட்ரை பண்றேன்.
நல்லா சவுத்து
அப்படி
நல்லா சவுத்தா இருக்கு முரேசா.
ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கள்ளிப்பழம் ட்ரை பண்றேன்.
பார்த்து சாப்பிடுங்க, ரொம்ப நாக்கில் முள்ளாயிட்டு.
ம் அதான் போவாது.
ஆ புரியல, இனிக்குமா?
நல்லா ஒரு சின்ன சின்ன குத்தி குத்தி யாரி யாரி இருக்கும்.
நீங்கள் சாப்பிடும்போது வெளியில் படுற மாதிரி
ஆ
சாப்பிடலாம் தைரியமா.
உள்ள கொட்டை இருக்காதீங்க சாச்சாலாம்.
ம்
ஆ கொட்டை துப்பணும். கொட்டை உள்ள போய் மாட்டிரும். ஏன்
கொட்டை உள்ள போயிட்டுன்னு நினைக்கிறேன்.
அதான் நல்லா.
விதை உள்ள போடும்.
கொட்டை ஒன்றும் உள்ள போகல. போயிட்டியா?
முள்ளு மாட்டிட்டு கவனம் இருங்க.
ருத்ரவம் பிடிச்சவங்கப்பா.
அதான் சொன்னேன் லாஸ்ட் நல்ல கவனமாக எடுக்கணும்.
பேசுறதே டபுள் மீனிங். என்னடா எடுத்துட்டு இருக்க, சரிச்சு எடுக்காதானே, இப்படி அப்படிதான் அப்படிதான்டா அப்படிதான்டா.
இப்படிதான் எடுத்துட்டு
ஆக்சுவலாக இது கள்ளிப்பழம். இதை பற்றி நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க.
ஆமாம்
நான் இதை பற்றி வீடியோ போட்டதில்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க கண்டென்ட் இல்லை.
போட்டுருங்க.
ஆமாம் கண்டென்ட் இல்லை,
ஆமா இல்லை
ஆமாம் இல்லை. ஸோ இது வந்து கிடச்சிச்சு, சரி ஒரு கண்டென்ட்டு. ஆ நிறைய பேர் கள்ளிப்பழம் சாப்பிடுவாங்களான்னு தெரியாது. சாப்பிடலாங்கிறது வந்து நான் சொல்கிறேன். ஓகே, சாப்பிடலாம், தைரியமாக சாப்பிட்றேன்.
நைன்டி கிட்ஸுக்கு இது தெரியும் நிறைய.
இப்போ என்னைய பார்க்குறவங்க தைரியமாக நம்பி சாப்பிடலாம். இந்த வெளியில் ஒரு முள் மாதிரி இருக்குல்ல, அந்த முள்ளை யாரும் சாப்பிட்றாதீங்க. உள்ள உள்ள கொட்டையும் முழுங்கிறாதீங்க.
இப்போ உள்ள மக்களுக்கு இது தெரியாது.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிவி பழம் இருக்குல்ல, கிவி பழம், டிராகன் ஃப்ரூட்ஸு, இந்த அந்த ஃப்ரூட்ஸ் எப்படி இருக்குமோ சேம் டேஸ்ட் தான், வேறு எந்த டேஸ்ட்டும் கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து அந்த டிராகன் ஃப்ரூட்ஸோட இன்னொரு இனம் தான்.
இன்னும் லைட்டாக புளிச்சிருக்கு.
இதுவும் ஒரு கள்ளி செடி, அதுவும் ஒரு வகை கள்ளி செடி தான். டிராகன் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவோம்ல, அது வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணப்பட்டது.
இது பழத்தை சூப்பராக
இது நம்ம நாட்டு டிராகன் ஃப்ரூட்ஸு, அது வெளிநாட்டு டிராகன் ஃப்ரூட்டு. ஓகே, இந்தா ஏயோ வீடியோ போயிட்டு இருக்கு, போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்காரு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வந்து பேசுங்க, வந்து பேசணும்,
கண்டென்ட் இருக்கு, கண்டென்ட் இருக்கு. அலை
நான் கரெக்டாக அதை காட்டினேன், பெஸ்ட்டாக இருக்குன்னு நான் சொன்னேன்.
வீடியோல பேசணும். இப்போ போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம களரி ஆசான் சங்கர் அவர்கள், வேலப்பன் ஆசான் அவர்களுடைய அருமை புதல்வர்.
இதெல்லாம்
இதுதான் நமக்கு வந்து களரி ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்குது. ம் இது என்னுடைய இன்னொரு சகோதரன், அவனும் எங்கள் கூட களரி ப்ராக்டிஸ் தான் இருக்கான். இதே நாங்கள் இருக்கிறது ஒரு யாருமே கண்டுபிடிக்க முடியாத வீரப்பன் வாழ்ந்த காடு.
அடர்ந்த காடு.
ஏ அதே கண்டுபிடிச்சிட்டாங்களோ வீரப்பன் வாழ்ந்த காடு. ஆமா, வீரப்பன் வாழ்ந்த காட்டுல தான் அங்கே இப்போ இருக்கோம். எதுக்குடா அங்கே இருக்கீங்கன்னா சொல்ல மாட்டோம்.
அவர் வச்ச பணத்தை எடுக்க வந்து
பழம் போச்சு.
ஏய் சத்தம் போடாத, உண்மை நம்பிட போறாங்க.
வேற பழம் ஒன்றும் இல்லைல்ல, நல்லா இருக்காண்ணா.
காய் தான் இருக்கு.
வேற கிடக்கா பாருங்க.
இது இது லைட்டா கலர் அடிச்சு கிடக்கு. உள்ள பழுத்து இருந்தா தெரியும். அந்த செடி லைட்டா ஒரு சூம் பண்ணி விடுடை.
இனி உள்ள காலகட்டத்தில் இதெல்லாம் நம்ம ஏரியாவில் கிடைக்காது. இந்த கள்ளிச்செடியில் உள்ள பழம்லாம் நமக்கு கிடைக்காது. ஒன்று டிராகன் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான், கிராமப்புறங்களில் மட்டும்தான்.
முன்னாடி வரப்புல கிடந்து
எப்பாவது உங்கள் சொந்தக்காரங்க வீடு எங்கேயா கிராமப்புறங்களுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே லைட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? ஒன்றும் இல்லை, நல்லா ஹெல்த்து தான் இது. ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஏரியாவில் உள்ளவங்க மருந்துக்கு பயன்படுத்துவாங்களா? இதான் ஆசான்ட்ட கேட்டால் தெரியும், நமக்கு தெரியாது.
ஆமாம்
மருந்துக்கு பயன்படுத்துவாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன மருந்து?
இது
பொசுக்குன்னு கேட்டா எப்படி சொல்ல
ஆ முள்ளு மருந்து பயன்படுத்தணும் புக்ஸுக்கு இல்லாம வெரி குட். இதை ஒன்று எடுத்துட்டீங்களா?
ஏ பாத்து. இல்ல அங்கெல்லாம் விழுந்துருங்க, இதுக்கு மேல விழுந்துடாதீங்க.
சப்பாத்தி இருக்கு, நல்ல சப்பாத்தி இருக்கு.
அப்ப மருந்துக்கு பயன்படுத்த உண்மை எந்த மருந்துக்கு
பயன்படுத்த உண்மைதான்.
கேன்சர் இருக்குன்னு கேன்சர் இருக்குன்னு சொல்லுங்க.
கேன்சர் சொன்னா செட்டாகாது.
செட் ஆகுது? போய் சொல்லக்கூடாது, தானே தெரியாது
கட் பண்ணிட்டா ஓடிட்டாரு.
ஓடிட்டு தான் இருக்கு.
தெரியாது அதானா தெரியாது, விட்டுலாம்.
தெரிஞ்சுக்கோங்க.
ம் மற்றபடி கட் பண்ணிடலாம் இல்லை, அப்படியே தான் போடுவேன்.
கட் பண்ணி தானே போடுவீங்களே?
நான் என்ன கட் பண்ணிருக்கேன். இது என்ன கேட்கணும்? நிறைய சாப்பிடலாமா? வயிறு வலிக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் செய்யுமா?
தேவை சாப்பிடணும்.
தேவைக்கு சாப்பிட. இதுக்கு முன்னாடி நீங்க தேவைக்கு சாப்பிட்டே இருப்பீங்க இல்லையா?
நான் என்ன சாப்பிட்டு தான் இருக்கேன்.
லிப் லிப்ஸ்டிக் போட்டு விளையாடலாம் ஏதாச்சும்.
காட்டுங்க லிப்டுக்கு.
தெரியுதா? காமெடியா இருக்கோ?
முள்ளு தான், முள்ளு தான் கொஞ்சம் கவனமாக சாப்பிடணும். அது
என் தாடியில லிப்பே மறைஞ்சிருக்கும். சரி தெரியாது.
சாப்பிட்றவங்க முள்ள பார்த்து கவனமா சாப்பிடுங்க.
தெரியுதா என்ன?
தெரியுது மச்சான், நீ காட்டல லிப்டுக்க.
தெரியுதா?
இங்கே பாருங்க, லிப்டுக்கு போடாமே அவனை உதட செவத்துருக்கு.
சிவப்பு தான் இருக்கு. அவன் சிவப்பம்ல. ஏ சிவத்த புள்ள. அவ்வளோதான், எனக்கு காலியா போச்சு. வேற கிடக்கா? சிங்.
அஞ்சரை நிமிஷம் ஓடிச்சா சாப்பிடவா?
ஏய் அப்படியே ஓடுது. ஏன்
வாவ் வாவ் சூப்பர் சூப்பர்.
ஏன் பேச தெரியலையே.
நான் பேச தெரியாது. இவன்ட்ட கொடு, கையா கொடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ப்ரோ என்னங்க
பாரு, அவனுக்கு ஒரு சங்கடத்தை பாரு. அவன்கிட்ட கொடு.
ப்ரோ என்னங்க
ஏ காலிங்.
கிடக்கா? நல்லது தானா?
செம்மையா பழுத்துருக்கு.
ஏய் செமையா பழுத்த ஒரு பழம் டே. அவன்கிட்ட கொடு.
மச்சான்.
மேல உள்ள.